வணக்கம். இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லா சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து டிராகன் விண்கலத்தில் பூமிக்கு திரும்பியிருக்கிறார். ஆக்சியம் போர் திட்டத்தின் கீழ் ஆராய்ச்சிக்காக விண்வெளி சென்ற சுபான்ஷு சுக்லா உள்ளிட்ட நான்கு வீரர்களும் சற்று நேரத்திற்கு முன்பு, அதாவது இந்திய நேரப்படி இரண்டு முப்பத்தி ஒரு மணி அளவில் அவர்கள் பத்திரமாக தரையிறங்கியிருக்கிறார்கள். அவர்கள் பத்திரமாக தரையிறங்கியவுடன் சுபான்ஷு சுக்லா அவர்களுடைய பெற்றோர் ஆனந்த கண்ணீர் வடித்து அவர்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டிருக்கிறார்கள். அமெரிக்காவின் கலிபோர்னியா அருகே பசிபிக் கடலில் டிராகன் விண்கலம் பத்திரமாக தரையிறக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் சுமார் இருபத்தி இரண்டு மணி நேரம் பயணத்திற்கு பிறகு தற்பொழுது ஆக்சியம் போர் விண்வெளி திட்டத்தின் கீழ் சென்ற மூன்று நான்கு விண்வெளி வீரர்களும் சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து தற்பொழுது அவர்கள் கடலில் பத்திரமாக தரையிறங்கியிருக்கிறார்கள். அவர்களை தற்பொழுது படகு மூலம் அழைத்து வரக்கூடிய அந்த பணியானது நடைபெறும் என்றும் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அதற்கு பின்பு அவர்களுக்கு அடிப்படை உடல் பரிசோதனைகள் செய்யப்பட இருக்கிறது. அமெரிக்காவின் ஆக்சியம் ஸ்பேஸ் என்ற தனியார் நிறுவனம் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கான பயண திட்டத்தில் ஈடுபட்டுள்ளது. அமெரிக்க விண்வெளி ஆய்வு நிறுவனமான நாசா மற்றும் இஸ்ரோ எனப்படும் இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் இணைந்து இப்பணியை செய்து வருகின்றன. இத்திட்டத்தின் கீழ் இந்திய விமானப்படையின் குரூப் கேப்டன் சுபான்ஷு சுக்லா, அமெரிக்காவைச் சேர்ந்த மிஷன் கமாண்டர் பெக்கி விட்சன், ஹங்கேரியை சேர்ந்த திபோர் கபு மற்றும் போலந்தை சேர்ந்த ஸ்லோவோஸ் ஒஸ்னோக்கி ஆகியோர் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு கடந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் ஃபால்கான் நைன் ராக்கெட் வாயிலாக பூமியிலிருந்து புறப்பட்டனர். அவர்களை சுமந்து சென்ற டிராகன் விண்கலம் இருபத்தி எட்டு மணி நேர பயணத்திற்கு பின்பு சர்வதேச விண்வெளி நிலையத்தை அடைந்தது. இதன் வாயிலாக ராகேஷ் சர்மாவுக்கு அடுத்தபடியாக விண்வெளி பயணம் மேற்கொண்ட இரண்டாவது இந்தியர் என்ற பெருமையை சுபான்ஷு சுக்லா பெற்றார். இதைத் தொடர்ந்து சர்வதேச விண்வெளி நிலையத்தில் தங்கி அங்கு பயிர்கள் வளர்வதற்கு சாத்தியக்கூறுகா இருக்கா என்ற ஆய்வினை மேற்கொண்டார். திட்டமிட்டபடி சர்வதேச விண்வெளி நிலையத்தில் பதினெட்டு நாட்கள் தங்கியிருந்த அக்குழு மொத்தம் நானூத்தி முப்பத்தி மணி நேரத்தை செலவிட்ட நிலையில் தங்கள் பயணத்தை நிறைவு செய்து தற்பொழுது டிராகன் விண்கலம் பத்திரமாக தரையிறங்கியிருக்கிறது. சுமார் இருபத்தி இரண்டு மணி நேர பயணத்திற்கு பின்பு அமெரிக்காவின் கலிபோர்னியா கடற்பரப்பில் தற்பொழுது அவர்கள் ஸ்பிளாஷ் டவுன் முறையில் டிராகன் விண்கலம் தரையிறங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அவர்களுக்கு பல்வேறு விதமான பரிசோதனைகள் செய்யப்பட இருக்கிறது. அவர்களுடைய உடல் நலம் சீராக இருக்கிறதா, அவர்களுடைய நுரையீரல், அதே போன்று மூச்சுக்குழல் உள்ளிட்ட பல்வேறு பரிசோதனைகள் செய்யப்பட இருக்கிறது. ஏனென்று சொன்னால் விண்வெளியில் பார்த்தோமெனால் அவர்களால் இயல்பாக சுவாசிப்பதற்கான அந்த வாய்ப்பு இருக்காது. தற்பொழுது பூமிக்கு பத்திரமாக தரை தரையிறங்கி இருக்கக்கூடிய நிலையில் அவர்களோட உடல்நிலை முழுவதுமாக பரிசோதனைப்பட இருக்கிறது. இவர் விண்வெளி சென்றது தற்பொழுது இந்தியாவிற்கே பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது. குறிப்பாக அமெரிக்காவிலிருந்து பார்த்தோமெனால் பல்வேறு இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர்களும் விண்வெளி சென்றிருக்கக்கூடிய நிலையில் சுபான்ஷு சுக்லா அவர்கள் இந்தியாவிலிருந்து பார்த்தோமெனால் ஒரு ஆய்வை மேற்கொள்வதற்காக சென்றுவிட்டு தற்பொழுது பத்திரமாக தரையிறங்கியிருக்கிறார். வரக்கூடிய காலங்களில் மீண்டும் அவரும் அவர் பயணம் செய்வதற்கு வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது.